சிம்பிளான ஹெல்த்தியான thinai pesarattu தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா போன் ஸ்ட்ரென்த்துலேருந்து நம்மளோட முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முட்டி வலி வந்துச்சுன்னா இது மாதிரி பாசிப்பயிறு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது கூட. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாசிப்பருப்பு 1 கப்பும் திணை 1/2 கப் எடுத்துக்கலாம். 1 கப் அப்படிங்கிறது 250 கிராம், 1/2 கப் அப்படின்னா 125 கிராம், அதாவது 125 கிராம். இது ரெண்டையுமே போட்டுட்டு நம்ம நல்லா கழுவிக்கணும். ஒரு 3லேருந்து 4 தடவை கழுவுனதுக்கப்புறமா நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சாகணும். ஏன்னா பாசிப்பருப்பு ஊறுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிறு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இதுலேயே நான் ராகிலையும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஊறடிச்சு ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து புது தண்ணியை ஊற்றிட்டு உப்பு, கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், Cumin, பெப்பர், ஜீரகம், மிளகு போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். கரகரப்பாக அரைச்சி செய்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் கரகரப்பாக அரைச்சி பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாகவுமே நீங்கள் செய்யலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்மெண்டேஷன் விடணும்னு அவசியம் இல்லை, புளிக்க வைக்கணும்னு. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் புளிக்கவும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஊற்றிக்கலாம். தேவைப்பட்ட கொஞ்சம் தேங்காய், தயிர், கொத்தமல்லி தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் பணியாரம் கொடுத்தலாம், பணியாரம், ஊத்தப்பம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு 2 மணி நேரம் விட்டும் பண்ணலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். எந்த அளவுக்கு புளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளிக்கவும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அப்படியே தான் ஊற்ற போகிறேன். ஒரு 1 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஊற்றுறேன். ஸோ தண்ணி கொஞ்சம் தேவைப்படுது. நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக வேணும் அப்படின்னா ஊற்றுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பிடிக்காத குழந்தைகளுக்கு டெஃபினட்டாக இது கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ நல்லா அயன் தோசைக்கல் எடுத்துக்கலாம். மாவு ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் ஏன் அயன் யூஸ் பண்ணுறேன்னா அதே அயனோட சத்துமே நமக்கு தேவை. நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணலாம், பட் அயன் யூஸ் பண்ணும்போது நமக்கு அனிமியா மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. ஸோ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் இதை திருப்பி போடலாம், போடாமையும் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி 2 நிமிஷமாக நல்லா வெந்துடும். ஸோ இதுக்கு மேலே பிடிச்சா நீங்கள் எக் ஊற்றி சாப்பிட்லாம். இதில் வந்து ஆந்திராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்புமா வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ளைனாக ஒரு பெசரட்டு பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, சீஸ் கொஞ்சம் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி paprika பவுடர், ஆனியன் போட்டு ஒரு சின்ன பெசரட்டு ரோஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். இது வந்து பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வந்துடுச்சு. நான் திருப்பி போடாமையே அப்படி எடுத்துறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி போட்டாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ ரெண்டாவது அதே மாதிரி நம்ம ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு தின்னாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இன்கேஸ் தின்னாக வரலன்னா கூட நீங்கள் திக்காக கூட ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ ஃபர்மெண்டேஷன் விடாமே நமக்கு பபிள்ஸ் எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை வந்து நெய் ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த தோசையை நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டி விழுந்து இருந்ததுனா கூட குறையும். இதில் நம்ம மொசரல்லா போட்டுக்கலாம், இல்லை எந்த மாதிரி உங்கள்கிட்ட சீஸ் இருந்தனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். மொசரல்லா மட்டும்தானே இல்லை. இதுக்கப்புறம் வெங்காயம் அதையும் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம், இல்லை பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நான் பெப்ரிக்கா பவுடர் போடுறேன், குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக. இது இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூளோ ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கலாம். பீஸா சீசனிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை மூடி வச்சு நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு, நல்லா ஒரு சீஸ் ரோஸ்ட் மாதிரி வந்துடுச்சு. நம்ம இனி எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைனா தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை தக்காளி குருமா அது மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கார சட்னி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.